எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. ஒரு சில பேருக்கு தெரியாமல் ஒரு சில தவறுகளை ஆற்றுல பண்ணுறா, அந்த மாதிரி தயவு பண்ணி பண்ண வேண்டாம். அதாவது வெள்ளிக்கிழமை ஆகிட்டு ஜென்ரலாக விளக்கு தேய்க்கிறது, அந்த சாமி பொருட்கள் எல்லாமே நீங்கள் வியாழக்கிழமையோ புதன்கிழமையோ தேய்ச்சி வச்சுருங்கோ. வெள்ளிக்கிழமை ஆகிட்டு தேய்ச்சா ஐஸ்வர்யம் போயிடும்னு சொல்லுவாள். அதனால் வெள்ளிக்கிழமை ஆகிட்டு தயவு பண்ணி சுவாமி பாத்திரங்கள், விளக்கு கிழக்கு, இந்த பூஜை சாமான்களை எல்லாம் தயவு பண்ணி வெள்ளிக்கிழமை தேய்க்க வேண்டாம். அதே மாதிரி விளக்கேற்றும் பொழுது சாமியோட பகவான் நாமா என்னத்தையாவது சொல்லிகிட்டே ஏற்றுங்கோ. டிவியில் ஏதாவது ஒரு கெடுதல் நடக்கும், அப்போ தான் என்ன மாதிரி யாரோ செத்து போயிடுற மாதிரி, ஐயோன்னு கத்துற மாதிரி, அந்த மாதிரி எல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகளை தடுத்துருங்கோ. தயவு பண்ணி சுவாமி நாம இல்லை சாமி பாட்டெல்லாம் போட்டுட்டு ஏற்றுங்கோ. அந்த மாதிரி குத்து விளக்கு வெள்ளி செவ்வாழை டெய்லி ஏற்றுனா ரொம்ப விசேஷம். வெள்ளி செவ்வாழை கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றுங்கோ, ஏற்றாமல் இருக்கவே வேண்டாம். அதே மாதிரி விளக்கேற்றின உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்கள் ஆற்றுக்கு வந்தான்னா அவளுக்கு பொட்டுட்டுக்க குங்குமம் கொடுங்க. நீங்களும் நெத்தியில் விளக்கை ஏற்றிட்ட உடனேயே குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவள் வந்துட்டு உங்கள் ஆற்றுல வேறு ஏதாவது கெடுதல் விஷயங்கள் எல்லாம் பேசினா, இப்போ தான் விளக்கேற்றிருக்கேன், ஒன்றும் நீ பேச வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க அவள்கிட்ட. அதே மாதிரி சாயங்காலம் விளக்கேற்றுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியோ இல்லை விளக்கேற்றுறதுக்கு அப்புறமாவோ துணியெல்லாம் தயவு பண்ணி துவைக்காதீங்கோ. நம்ம வந்துட்டு கெடுதல் பொழுது தான் எல்லாம் போனதுக்கு இதெல்லாம் போனதுக்கு அப்புறமா வீட்டெல்லாம் அலம்பி விட்டுட்டு நம்ம துணி இதெல்லாம் துவைச்சி உணர்த்துவோம் பற்றிய வாசலில். ஸோ தயவு பண்ணி நம்ம நார்மல் டேஸில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடியோ விளக்கேற்றின உடனேயோ இந்த மாதிரி துணிகளை துவைச்சு நம்ம ஆற்று வாசலில் முழு ஃபுல்லாக காயப்படுவோம். நான் டியூட்டிக்கு போயிட்டு வரேன், எனக்கு இப்போ தான் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தவறுகளை தயவு பண்ணி ஒருபோதும் நீங்கள் பண்ணவே வேண்டாம். ஆற்று வாசலில் சாயங்காலத்துக்கு அப்புறமா துணிகள் காயவே பாங்கில்லை. ராத்திரியில் காஞ்சதுன்னா அதில் அந்த தீய சக்திகள் எல்லாம் அந்த துணியில் வந்து உக்காந்துக்கும். அப்போ வந்துட்டு அதை நம்ம போடும் பொழுது அடுத்த நாளைக்கு அந்த எஃபெக்ட் நம்ம உடம்புல வந்து பதியும். சரியா? ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, இந்த வெள்ளிக்கிழமைனா மாப்பு வேணால் அடிக்கலாம், தொடச்சி விடலாம். பட் வெள்ளிக்கிழமை ஆகிட்டு வீடு ஃபுல்லாக வெள்ளத்தை ஊற்றி கொட்டி அலம்பாதீங்கோ. தொடச்சி அலம்பி விட்டேன்னா நம்ம ஐஸ்வர்யம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாள். நீங்கள் வியாழக்கிழமையே நீங்கள் வந்துட்டு ஆற்றுல நன்னா தேய்ச்சி அலம்பணும், எனக்கு அப்போ தான் பிடிக்கும்னா தாராளமாக அப்போ அலம்பி விடுங்க. வெள்ளிக்கிழமை தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு மஞ்சள் போடுறது, வாசலில் நிலவாசப்படியில் மஞ்சள் இது பண்ணுவா, அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு பகவான் நாமாவை தயவு பண்ணி என்னமாக தெரிஞ்ச நாமாக்களையோ ஒரு சின்ன ஸ்லோகமோ, விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் பிறப்பே அது இருக்குது பார்த்தீங்களா, அது கூட சொல்லுங்க. உங்களால் எது தெரியுமோ அதை நீங்கள் சொல்லுங்க. விளக்கை இந்த மாதிரி பெருசாக தீ பந்த மாதிரி எரிய விடாதீங்கோ. சின்னதாக அழகாக முத்து மாதிரி எரிய விடுங்க, அது ரொம்ப விசேஷம். அது இன்னும் நின்று எரியும் நமக்கு. அதே மாதிரி விளக்கு வந்துட்டு நெய்யோ எண்ணெயோ ஊற்றி நீங்கள் ஏற்றலாம். தீபம் எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்கோ. வேற எந்த கடல் எண்ணெயோ பாம் ஆயிலோ வேற எந்த எண்ணெயும் ஊற்றி ஏற்றவே வேண்டாம். இல்லாட்டி பஞ்சதீப எண்ணெயினே கடையில் விற்கும், இழுப்பெண்ணெய் எல்லாமே சேர்த்து அந்த மாதிரி கிடச்சா அதை வாங்கி ஏற்றுங்கோ. இந்த மாதிரி விளக்கு சின்னதாக எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க.
பெருசாக விளக்கை எரியவே விடப்பாங்கில்லை. விளக்கோட திரி எப்போவுமே ரெண்டு திரியாக போட்டு தான் ஏற்றணுமே தவிர ஒத்த திரியாக போட்டு விளக்கேற்றப்படாது. அது ஆற்றுக்கு ஆகாது. ஆத்துக்காரர் ஒய்ஃபுக்குள்ள கண்டிப்பான முறையில் பிரிவினைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் தயவு பண்ணி பண்ண வேண்டாம். ஸோ இந்த விளக்கு ஏற்றின உடனேயே வீடு ஃபுல்லாக ரொம்ப குப்பையாக கிடக்குன்னு கட கட கடன் பெருக்கி தள்ளுவா எல்லாரும். அந்த மாதிரி வீட்டை பெருக்கவே பாங்கு இல்லை. நைட்டு முடிஞ்ச வரைக்கும் பெருக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. கார்த்தாலையிலே பெருக்கி க்ளீன் பண்ணி வச்சுருங்கோ.